Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை விஷத்தை கக்கும் கருநாகம். அது ஒரு மிகப்பெரிய குருகுலம். அங்கு தலைமை குருவாக இருந்தவர் இன்னும் சில ஆண்டுகள்ல தனது இறுதி காலத்தை எட்ட இருப்பதை நினைத்து கொண்டார். அவருக்கு ஒரு ஆசை பிறந்தது. மறுபிறவியில நாம என்னவாக பிறக்கப் போகிறோம் அப்படின்னு அறிந்து கொள்ள அவர் ரொம்பவும் ஆசைப்பட்டாரு. மறுபிறவியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தவம் இயற்றவும் முன் வந்தார். அந்த தவத்தின் பலனாக அவர் ஐந்து ஆண்டுகளில் இறக்கப் போவதையும் மறுபிறவியில் அவர் ஒரு விஷம் கக்கும் கருநாகமாக பிறக்கப் போவதையும் அறிந்தார். தன்னுடைய அடுத்த பிறவி விஷம் கக்கும் கருநாகம் என்பதை அவரால் ஜீரணித்துக் கொள்ளவே முடியல. அது ஒரு இழிபிறவி என்பது போல அவருக்கு தோன்றியது. எனவே தன்னுடைய சீடர்களில் முதன்மையானவனும் தனக்கு பிரியமானவனுமான ஒரு சீடனை அழைத்தாரு. அவனது கையில ஒரு வாளை கொடுத்தாரு. அந்த சீடன் என்ன ஏது என்று தெரியாமல் விழித்தான். இருந்தாலும் குரு தருவதை எப்படி மறுப்பது அப்படின்னு அதை வாங்கி கொண்டான். இப்போது குரு பேச ஆரம்பித்தார். சீடனே, என்னுடைய இறுதி காலம் எனக்கு தெரிந்து விட்டது. ஆனா நான் எடுக்க போகும் மறுபிறவி அவ்வளவு சிறப்பானதாக இல்லை. அடுத்த பிறவியில் நான் விஷம் கக்கும் கருநாகமாக பிறப்பெடுக்க உள்ளேன். எனவே நீ இப்போதே புறப்படு. இன்னும் ஐந்து ஆண்டுகளில் நான் பிறப்பெடுக்கும் ஊரை நீ அடைவாய். அங்கு விஷம் கக்கும் கருநாகமாக இருக்கும் என்னுடைய நெற்றியில் தற்போதைய என்னுடைய உருவம் தோன்றி மறையும். அதை வைத்து நான் தான் அது என்பதை நீ புரிந்து கொள்ள முடியும். என்னை வாளால் வெற்றி கொன்றுவிடு அப்படின்னு சொன்னாரு அந்த குரு. சீடன் தயங்கியபடியே அவரை பார்த்தான். அதுக்கு குரு சொன்னாரு, எந்த நாகத்தாலும் உனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இது நான் உனக்கு கொடுக்கும் வாக்கு அப்படின்னு சொன்னாரு குரு. சீடன் அவர் கூறியதை கேட்டு ஆமோதித்தபடி இருக்க குருவும் மறுபிறவியில் தான் பிறக்கப் போகும் ஊரையும் சொல்லி அனுப்பினார். அதை கேட்ட சீடன் அவரை வணங்கி விடை பெற்றான். கால்நடையாக தன்னுடைய பெரும் பயணத்தை அந்த சீடன் தொடர்ந்தான். அவனது பயணம் ஐந்து ஆண்டுகளின் முடிவில் அவனது குரு சொன்ன இடத்திலேயே போய் முடிந்தது. அங்கு தன் கண்ணில் பட்ட சில பாம்புகளை உற்று நோக்கினான். ஆனால் அதில் தன் குரு இல்லை என்பதை அவன் உணர்ந்தான். பின்னர் அங்கிருந்து ஒருவரிடம், இங்க அதிகமாக கருநாகங்கள் சுற்றி இருக்கும் இடம் எங்கு இருக்கிறது அப்படின்னு கேட்டான். சீடனின் கேள்வியை கேட்டதும் அவனை ஒரு மாதிரியாக பார்த்தார்கள் அந்த ஊரில் இருப்பவர்கள். இருப்பினும் அந்த இடத்தை சுட்டி காட்டினார்கள். அது ஒரு அடர்த்தியான காடு.
அந்த காட்டின் நடுவில் ஒரு புற்றில் நிறைய கருநாகப் பாம்புகள் கூடியிருந்தது. அதில் தன்னுடைய குருவை தேடினான் அந்த சீடன். அப்போது ஒரு கருநாகப் பாம்பின் நெற்றியில் குருவின் உருவம் தென்பட்டது. அந்த கருநாகத்தை மட்டும் தனியாக பிடித்து வந்து வாளால் வெட்டுவதற்கு முயற்சி செய்தான். அப்பொழுது அந்த கருநாகம் பேசத் தொடங்கியது. சீடா, நான் இந்த வாழ்வில் ஆனந்தமாக இருக்கிறேன். அதை கெடுத்து விடாதே என்று கூறியது அந்த பாம்பு. சீடன் அதிர்ச்சியில் விக்கித்து நின்று விட்டான். அந்த பாம்பை பார்த்தபடியே இருந்தான். அதற்கு அந்த பாம்பு கூறியது, ஆம், யார் எந்த நிலையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த நிலை சிறப்பானதாகவே தோன்றும். மனிதனாக இருந்தபொழுது கீழ்நிலை பிறவியாக தோன்றிய இந்த கருநாகம் இப்பொழுது எனக்கு மகிழ்ச்சியான சொர்க்கபுரியாகவே தோன்றுகிறது என்று முடித்தார் குரு. இது எல்லா ஜீவராசிகளுக்கும் பொருந்தக்கூடியது என்பதுதான் இறைவனின் அழகிய படைப்பு. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.